வழக்கறிஞர் மற்றும் அரசியலாளர் திரு கே எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்களின் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி chandrachud, இந்தியாவினுடைய நீதி பரிபாலனம், நிர்வாகம் அமைப்பு ரீதியாக இந்திய மண்ணுக்கு ஏற்றவாறு அமைய வேண்டும். கொலோனியல் கஸ்டம்ஸ், அதாவது பிரிட்டிஷ்காரர் காலத்தில் மேலே நாட்டில் உள்ள கலாச்சாரமயமாக நீதித்துறை இருக்கக்கூடாது என்று கடந்த வாரம் ஒரு தீர்ப்பில் சொல்லும்போதோ இல்லை வழக்கு நடக்கும்போதோ இதை சொல்லி பத்திரிகையில் செய்தியாக வந்துள்ளது. இதே போல் எனக்கு நன்றாக நினைவிருக்கின்றது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு என்று நினைக்கின்றேன். அன்றைக்கு தலைமை நீதிபதியாக இருந்த ரமணாவும் நசீரும் இதே கருத்தை சொன்னார்கள். இந்தியாவினுடைய நிர்வாகம், அமைப்பு, கலாச்சாரம், நம்முடைய அணுகுமுறை, நம்முடைய வாழ்க்கை முறை, இங்குள்ள காலப்போக்கில் நாம் மேற்கொண்ட அந்த பண்பாடுக்கு ஏற்றாப்புல நீதித்துறை அமைய வேண்டும் என்று சொல்லியிருந்ததெல்லாம் பழைய தீர்ப்புகளில் படித்தது உண்டு. அது ரெண்டாயிரத்தி அதே மாதிரி தான் இன்னைக்கு இந்த தலைமை நீதிபதி chandrachud சொல்லியிருக்கார். இது ஒரு நல்ல முடிவே. சட்டங்கள் வந்து எப்படி இருக்கணும்னா நம்ம நாட்டுக்கு ஏற்றவாறு நம்முடைய கலாச்சாரம் பண்பாடுக்கு ஏற்றவாறு இருக்கணும். அதான் நல்லது. இப்போ UNIFORM CIVIL CODE வேணும்னு கேட்குறேன். ஏன்னா எல்லாருக்கும் ஒன்று ஒரே போல் எல்லாம் இருக்கணும். ஈக்விட்டி பிஃபோர் ஆல், எல்லாரும் சரிசமமாக இருக்கணும். இப்போது பல நாடுகளில் UNIFORM CIVIL CODE தான் இருக்குது. இங்கே ஒரு மைனாரிட்டிஸுங்கிற நிலையில் பல்வேறு நிலைகளில் இருக்குதுங்க. ஒரு அவங்க மத ரீதியாக ஒரு இருந்தால் கூட பெண்கள் அதுக்கு பாதிக்கப்படுறாங்கன்னு பல வழக்குகளை உச்சநீதிமன்றத்தில் வந்தது. சாபானு வழக்கெல்லாம் வந்தது, உங்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட எண்பத்தி ஆறு கட்டங்களில் அப்போ சாபானு கேஸ்லாம் வந்தது. இங்கே வந்து பெண்களுக்கு வந்து பிற மதத்தில் அவங்களுக்கான உரிமைகளை காக்கக்கூடிய அளவில் ஒரு common civil code, uniform civil code வேணும். இப்போ kashmir இல் பாருங்கள், உங்களுக்கு நல்லா தெரியும், இந்த பெண்கள் வந்து வே வே வேறு மாநிலங்கள் கல்யாணம் ஆகி போயிட்டானா, திருமணம் ஆகி போய் போயிட்டானா அவங்களுக்கு அங்கே kashmir சொத்துக்களில் தன்னுடைய பெற்றோர்களுடைய உரிமைகளை கோர முடியாது. அதே மாதிரி வேறு யாரோ ஒரு ஆண் kashmir பெண்ணை க கல்யாணம் பண்ணாலும் பெண் வந்து கல்யாணம் பண்ணாலும் யாருக்குமே அந்த உரிமை கோர முடியாது. இப்போ உமர் அப்துல்லாவுடைய மனைவி இப்போ டைவர்ஸ் ஆகி போச்சுன்னு நினைக்கிறேன். அவங்க டெல்லியில் காரங்க, டெல்லி பிரஜை, இந்து. அவங்க அந்த உரிமையை கோர முடியாது. அவங்க இப்போ டைவர்ஸ் ஆனது வேறு விஷயம். பிள்ளைகள் பிள்ளைகள் இருக்காங்க, உமர் அப்துல்லாவுடைய குழந்தைகள் இருக்காங்க. அது என்ன மாதிரி ஆக போகுதுன்னு தெரியல. அதே மாதிரி SachinPilot உமர் அப்துல்லாவுடைய சகோதரியை கல்யாணம் பண்ணியிருக்காரு, FarooqAbdullah உடைய டாக்டரை கல்யாணம் பண்ணிருக்காரு. அவர் வந்து சச்சின் பைலட்டுடைய மனைவி முஸ்லீம் பெண்மணி Kashmir இல் போய் ஃபாரூக்குடைய சொத்தை கிளைம் பண்ண முடியாது. ஏன்னா இவங்க வேறு ஒரு மாநிலத்துக்கு திருமணம் ஆகி வந்து விட்டாங்க. இப்படியெல்லாம் பல விஷயங்கள் வந்து UNIFORM CIVIL CODE வந்தாச்சுன்னா எல்லாரும் ஒரே அளவில் தங்களுக்கான உரிமைகளை காக்க முடியும். இப்படிப்பட்ட நிலையில்தான் அன்றைக்கு தலைமை நீதிபதி chandrachud நம்முடைய பாரம்பரியம், நம்முடைய சூழல், நம்முடைய வாழ்க்கை தரங்கள், வாழ்க்கை முறைகளுக்கு ஏற்றவாறு சட்டங்கள் அமைய வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். அது முக்கியமான விஷயம், கவனிக்க வேண்டும். பிரிட்டிஷ்கார அமெரிக்காக்காரங்களுக்கு ஒரு சட்டம் இருந்தால் அது ஒரு நல்ல விஷயங்களாக முன்னோ எடுத்துக்கலாம். அனைவர் நம்முடைய ரியாலிட்டி, நம்முடைய வாழ்க்கை முறை, அணுகுமுறை என்கிற ஒரு ஒரு இது வந்து மாற்றிவிடக்கூடாது. இதுக்கேற்றாப்புல தான் நம்முடைய அரசு நிர்வாகம் இருக்கணும், நீதித்துறையும் இருக்கணும், நம்முடைய பரிவாரங்களும் இருக்கணும். அதுதான் நாட்டுக்கு நல்லது. அதுதான் அந்த ஜனநாயகத்தை காக்கும். இது ஒரு போலியா அந்த நாட்டில் இது இருக்குன்னு கொண்டு இங்கே இறக்குனானா நல்லதில்லை. மற்ற விஷயங்களை அறிவியல் ரீதியாகவோ பல்வேறு விஷயங்களில் ஒரு தீர்வு எட்டக்கூடிய விஷயங்களை நம்ம ஏற்றுக்கலாம். தேவையில்லாத விஷயத்தில் வந்து அயல்நாட்டுடைய விஷயங்களை இங்கே வந்து திணிச்சு, சட்டத்திலையும் திணிச்சு தேவையில்லாத நம்முடைய நம்மளை நாமளே மாற்றிக்கிடக்கூடாதுங்கிற விஷயம் இன்னைக்கு தலைமை நீதிபதி தெளிவாக சொல்ல, ஏற்கனவே பலமுறை இது உயர்நீதிமன்றத்தில் விவாதிக்கப்பட்ட, உச்ச நீதிமன்றத்தில் உயர்நீதிமன்றத்தில் விவாதிக்கப்பட்ட விஷயம்தான். இப்போது தெளிவாக சொல்லியுள்ளார். நம்ம பண்பாடு, நம்ம கலாச்சாரத்துக்கு ஏற்றாவில் சட்டங்களும் நீதிமன்றங்களும் இயங்க வேண்டும் என்பது தலைமை நீதிபதி chandrachud சொல்வது வரவேற்கத்தக்கது என்பதற்காக இந்த பதிவு. நன்றி, வணக்கம்.
சுவாரஸ்யமான பல அரசியல் தகவல்களுக்கு இணைந்திருங்கள் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலோடு. நன்றி, வணக்கம். கேஎஸ்ஆர் வாய்ஸை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். நாங்கள் போடும் வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.